அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. ஞாயிற்றுக்கிழமையுடைய ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. யாருமே ஒரு வீட்டில் வந்து ஆணோ பெண்ணோ ஞாயிற்றுக்கிழமை பிறக்கக்கூடாது. ஆணோ பெண்ணோ ஞாயிற்றுக்கிழமை பிறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நாய் விட்ட பாடுதான். இது என்னைக்கு நான் கண் கூட பார்ப்பேன். அப்ப இந்த நாய் விட்ட பாடு அப்படிங்கிறது என்ன சொன்னான்னா, இன்னொரு விஷயம் இருக்குது. சாயந்தரம் 6 மணிக்கு மேல சூரிய அஸ்தமனத்திற்கு மேல பிறந்தால் கிழமை தோஷம் இல்லை என்று சாஸ்திரம் சொல்கிறது. இருந்தாலும் பகல்ல பிறந்தவங்க ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க தான் பெரிய பாதரவுக்கு உண்டானவர்களாக இன்று வரை இருக்கிறார். அப்ப இதை சீர் செய்வதற்குண்டான வழிகள் இருக்கிறதா அப்படின்னா இருக்கிறது. ஆனா ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால் வந்து என்ன சொன்னான்னா வந்து அரச போகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். அரச போகம் கிடைக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து இவர்கள் பாதிக்கப்படுவார். அப்ப ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் என்ன செய்யணும்? ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப ஞாயிற்றுக்கிழமை பிறந்த தோஷத்தை வந்து எதன் மூலமாக சரி பண்ணலாம், எதன் மூலமாக சரி பண்ணலாம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமையே கல்யாணம் பண்ணணும். அப்ப ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையை கல்யாணம் பண்ணினால் வந்து இந்த தோஷம் வந்து என்ன சொன்னா கண்டிப்பா போகும், அது உறுதியாக போகும். ஆனால் சார் நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தேன், ஆனால் ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணல சார், இப்ப கல்யாணம் முடிஞ்ச பிறகு என்ன சார் செய்யறதுங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்கும் வரத்தானே செய்யும். அப்ப ஞாயிற்றுக்கிழமை பிறந்து ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணாமல் வேறு நாளில் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இவர்கள் வந்து வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக இருக்கும், போராட்டமாக இருக்கும். நாய் வெட்ட பாடு என்பது நாய் வந்து எதுக்காக வந்து இந்த இப்படி கிராஸ் ஆகுது அப்படி கிராஸ் ஆகுது, ரோட்ல வந்து அதிகமாக நீங்க பாருங்க நாய் தான் அடிபட்டு கிடக்கும், ஒரு பூனை கூட அடிபட்டு கிடக்காது, வேற எந்த மிருகங்களும் அடிபடும், நாய் தான் அதிகமாக அடிபடும். காரணம் வந்து என்ன சொன்னான்னா, அது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவருக்கு தன்னிலை வந்து சரியாக இருக்காது. அப்ப அந்த தன்னிலையை வந்து என்ன சொல்றான்னா வந்து சரி பண்ணணும். மனிதனுக்கு அதுதான். அப்ப பண்ணணும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மறு திருமணம் பண்ணும், ஒரு நல்ல நாளாக குறித்து விவாக சக்கரம் போட்டு நல்ல நாளாக பார்த்து வந்து மருமாங்கல்ய திருமணம் பண்ணி திருமாங்கல்யத்தை அதே திருமாங்கலத்தை அழிச்சு திரும்ப வந்து இல்லைன்னா கடையில் கொண்டு வித்துட்டு திரும்ப ஒரு திருமாங்கல்யம் வந்து உங்களுடைய குல வழக்கப்படி வாங்கி வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு கோவிலில் வந்து என்ன சொன்னா, இல்லை வீட்டில் வந்து விளக்குக்கு முன்னாடியே விளக்கு பொருத்தி விட்டு என்ன சொன்னான்னா அழகாக நீங்கள் வந்து இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து விதமான ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுடைய துன்பங்கள் வந்து மாறும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதே ஞாயிற்றுக்கிழமை பிறந்த பெண்ணாக இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை பிறந்த ஆணாக இருக்கலாம். தயவு செய்து ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணீங்கன்னா அதுக்கு மருந்து அதுதான். ஏன்னா அன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு மாற்றம், ஒரு கெமிஸ்ட்ரியோடைய மாற்றம், திருமணத்தில் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி வந்து மாறுது, ஒரு ரத்தத்தோடு ரத்தம் கலக்கிறது. அப்ப அவன் என்ன சொல்றான்னா வந்து விஷத்துக்கு விஷம் தானே, விஷத்துக்கு விஷம்தான் முறிவு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி கொண்டு வந்துடணும். அப்ப இப்படி வந்து என்ன சொல்ற, கல்யாணம் முடிக்காத ஞாயிற்றுக்கிழமை வந்து கல்யாணம் முடிக்காம இருக்கவங்க ஞாயிற்றுக்கிழமையே முகூர்த்தம் வைங்க, அது தப்பு வராது. கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்து கல்யாணம்லாம் முடிஞ்சு வச்சு ஆனால் கஷ்டப்படுறேன், நாய் விட்ட பாடு தான் படுறேன்னா மருமாங்கல்ய திருமணம் என்று சொல்லக்கூடியதை ஒரு நல்ல மாதத்தில் வந்து அந்த மருமாங்கல்ய திருமணம் என்ன சொல்றான்னா வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு ஏழு குடையவன், ஏழு லக்கணத்துக்கு 7ல இருந்து 1 5 9 மாதங்களில் நீங்கள் வந்து திருமணம் ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். இது ஒரு விதம். சரி, வெள்ளிக்கிழமை பெண்கள் பிறந்தால் யோகம். வெள்ளிக்கிழமை பெண்கள் பிறந்தால் யோகம். ஆனால் அதே வெள்ளிக்கிழமை ஆண்கள் பிறந்தால் யோகம் இல்லை. வெள்ளிக்கிழமை வந்து ஆண்கள் பிறந்தால் யோகம் இல்லை. வெள்ளி பிள்ளை கொல்லிக்காகாது, வெள்ளி பிள்ளை கொல்லிக்காகாது அப்படின்றவாங்க. அப்ப வெள்ளி பிள்ளை கொல்லிக்காகாதுன்னா வெள்ளிக்கிழமை பெண் குழந்தைகள் பிறக்கலாம், ஆண் குழந்தைகள் எக்காரணத்தை கொண்டும் பிறக்கக்கூடாது. பிறந்தால் அப்பா பிள்ளை கொல்லி வைக்கலாம், இல்லை வந்து சீக்கிரமே வந்து அப்பா வந்து டவுன் ஆயிடுவார், டவுன் ஆயிடுவார். அப்ப இதற்கு ஏதாவது என்ன சொன்னா சாஸ்திரத்தில் வந்து வழிகள் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் சொல்லப்பட்டிருக்கு.
அப்ப என்ன சார் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் என்ன சார் தீர்வு என்பது என்ன சொன்னான்னா வந்து இவர்களுக்கு வந்து அதே வெள்ளிக்கிழமையில கல்யாணம் முடிக்கணும். அதே வெள்ளிக்கிழமையில கல்யாணம் முடிக்கணும். அப்ப வெள்ளிக்கிழமையில கல்யாணம் முடியும் போது அந்த தோஷம் போகும். எப்படி ஞாயிறுக்கு ஞாயிறோ, இவர் கல்யாணம் முடிச்சுட்டாங்க. அப்ப கல்யாணம் முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் மறு திருமணம் என்று சொல்லக்கூடியது ஒரு வெள்ளிக்கிழமையாக நல்லா வந்து என்ன சொன்னா அதுலேயே வந்து வெள்ளிக்கிழமையிலே வந்து என்ன சொன்னா உச்சம் ஆட்சி அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஜோதிடர் நாடி நீங்கள் சிறப்பாக ஒரு மர்மாங்கல்யத்தை பண்ணி கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தகப்பனார் பாதிக்கப்பட மாட்டார். தகப்பனார் பாதிக்கப்பட மாட்டார். இல்லைன்னா தகப்பனார் வந்து டம்மியான தகப்பனாக இருப்பார். அல்லது தகப்பனாரால் வந்து என்ன உங்களுக்கு எந்த லாபமும் இருக்காது. தகப்பனாருக்கும் உங்களுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்காது. வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண் குழந்தைகளால் ஞாயிற்றுக்கிழமையில ரெண்டு பக்கமும் ஆணும் பெண்ணும் பிறந்தாலும் பாதிப்பு தான். வெள்ளிக்கிழமை என்பது என்ன சொல்றான்னா வந்து ஆண்கள் பிறக்கக்கூடாத நாள். பெண்கள் பிறந்தால் மகாலட்சுமினே வச்சிடலாம். மகாலட்சுமி வளரும், வெற்றிகரமாக வளரும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது, நல்லா இருக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை வந்து ஆண் பிறந்து விட்டால் அவருக்கு வெள்ளிக்கிழமை திருமணம் வையுங்கள், வைங்க. கண்டிப்பாக என்ன சொன்னான்னா அந்த பெண் சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவள் என்ன சொன்னா மகாலட்சுமி. சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி இவர்கள் வீட்டில் வந்து அந்த வெள்ளிக்கிழமை திருமணம் பண்ணி அந்த கன்னிகாதானம், அந்த கன்னிகாதானத்தை வந்து இந்த பையன் அடையும் போது இவன் பிறந்த தோஷம் அந்த இல்லற வாழ்க்கையில் வந்து இறங்கும் போது, அதுவும் என்ன சொல்றான்னா இரவு வந்து என்ன சொல்றான்னா சுக்கிர உரையில வெள்ளிக்கிழமை இரவு சுக்கிர உரை இரவு 8 to 9 வந்துடும். 8 to 9 வந்து என்ன சொல்றான்னா வந்து அதுக்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து என்ன சொல்றாங்க 3 மணிக்கு 4 மணிக்கு வரும். அந்த நேரத்துல வந்து சாந்தி முகூர்த்தம் வைக்கணும். வெள்ளிக்கிழமை நீங்க கல்யாணம் முடிச்சு வெள்ளிக்கிழமை இரவு என்ன சொல்றாங்கன்னா வந்து 8 to 9 சாந்தி முகூர்த்தம் வைக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் தாராளமா வைங்க. அது வந்து அந்த 8 to 9 வைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் 8 to 9க்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து அடுத்து 3 மணிக்கு என்னமோ வரும். அந்த நேரத்தில் வந்து என்ன சொல்ற கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்து நிதானமாக அந்த டயத்துல சாந்தி முகூர்த்தம் குறித்தால் அவர்கள் அந்த ஆண்கள் பிறந்த தோஷத்துடைய தன்மைகள் எடுபட்டு அவர்களுக்கு வருகின்ற சந்ததிகள் வந்து சிறப்பாக இருக்கும். அங்க வந்து அப்பாவை பாதிக்காது. அதே கல்யாணம் முடிச்சவங்க கொஞ்சம் வந்து அந்த நாள்களை கரெக்டா வெள்ளிக்கிழமையை குறிச்சு அந்த சாந்தி முகூர்த்தத்தை வந்து என்ன சொல்ற கணவன் மனைவி அந்த இணையும் இதை வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிர உரையில குறிக்கணும். அப்படி குறிச்சு நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த தோஷம், ஆண்களுக்கு பிறந்த தோஷம் வந்து கண்டிப்பாக போகும். பாதிப்பு தன்மைகள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது. கண்டிப்பாக பாதிப்பில்லாத வாழ்க்கை இருக்கும் என்பது முன்னோர்கள் சொன்ன வாக்கு தான், நான் எல்லாம் சொல்லலை. எல்லாமே பராசர முனிவருக்கு சொந்தம், நமக்கல்ல என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.